வெறும் 3 அடி உயரம் மட்டுமே இருக்கிற இவர் தான் ஹரியானாவை சேர்ந்த ஆசாத் சிங். இவரோட உயரம் குறைவா இருந்தாலும் இவரால இப்போ பல பேரும் உயர்ந்த இடத்துல இருக்காங்க. ஆசாத்துக்கு 5 வயசு ஆகும்போது ஒரு அரிய வகை நோய் தாக்கியதால இவரோட உடல் வளர்ச்சி தடைபடுது. உயரம் கம்மியா இருக்கிறதால ஆசாத் கிண்டலுக்கு ஆளாகாத நாளே இல்ல அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் மனம் தளராத ஆசாத் ரொம்பவும் கஷ்டப்பட்டு படிச்சு முடிக்கிறாரு. தான் படிச்ச படிப்பை வச்சு பல இடங்கள்லயும் வேலை தேடி அலையிறாரு. ஆனா இவரோட உயரம் காரணமா இவருக்கு எந்த இடத்துலயும் வேலை தர யாருமே ரெடியா இல்ல. இந்த சூழ்நிலையில தான் ஆசாத் பசாத்பூர்ல இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல் பிரின்சிபாலான கல்பனா சிங்கை சந்திக்கிறாரு. ஆசாத்தோட திறமையை பார்த்த கல்பனா சிங் ஆசாத்தை கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சரா அப்பாயின்மெண்ட் பண்றாங்க. தன்னோட உயரத்தை பத்தியெல்லாம் கவலைப்படாத ஆசாத் தான் கத்துக்கிட்டதை தன்னோட மாணவர்களுக்கு ரொம்ப தெளிவா சொல்லிக் கொடுக்கிறாரு. இந்த உலகத்திலேயே உயரம் குறைவான ஆசிரியர் யாருன்னா அது ஆசாத் சிங் அப்படின்னே சொல்லலாம். திறமையை வெளிப்படுத்த உயரம் தடையில்லை அப்படின்னு நிரூபிச்ச ஆசாத் சிங்கோட விடாமுயற்சியும் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.